அனைவருக்கும் வணக்கம். மன்னார் மாவட்டத்தில் உள்ள மன்னார் மருத்துவமனையில் மீண்டும் ஒரு மருத்துவ படுகொலை இடம்பெற்றதாக சமூக ஊடகங்களில் பரவி வருகின்ற கருத்து சம்பந்தமாக ஒரு அலசலாக இந்த காணொளி உங்களுக்கு அமையும். அந்த மருத்துவமனையில் கடந்த 19ஆம் தேதி அதிகாலை 19ஆம் தேதி அதிகாலை 4:15க்கு ஒரு பிரசவ வலியால் துடித்து கொண்டிருந்த ஒரு இளம் தாயை அந்த தாயார் மற்றும் உறவினர்கள் அந்த மருத்துவமனையில் சேர்ப்பிக்கின்றார்கள். சேர்ப்பித்த போது அங்கிருந்த மருத்துவர்கள் அவருக்கு உடனடியாக சிகிச்சை எதையும் வழங்கவில்லை என்று சொல்லியும், அவர்கள் அதற்கான உடனடி நடவடிக்கைகள் எதிலும் இறங்காமல் பாராமுகமாக இருந்ததாக கூறுகின்றார்கள். அது மறுநாள் காலை தான் அந்த சிகிச்சைக்கு அந்த கர்ப்பிணி தாய் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு அந்த நீண்ட இடைவெளிக்கு பிறகு கர்ப்பிணி தாய் சிகிச்சைக்கு எடுக்கப்பட்டதன் விளைவாக அங்கு மருத்துவ தவறுகள் இடம்பெற்றதாகவும், அதன் பின்னர் அந்த சிகிச்சையின் போது, அதாவது பிரசவ நடவடிக்கைகளில் மருத்துவ அதிகாரிகள் ஈடுபட்ட போது அந்த குழந்தையும் தாயும் அங்கு இறந்ததாக அங்கு செய்திகள் தெரிவிக்கின்றன. இது உண்மையில் ஒரு சரியான ஒரு வேதனையான துன்பமான துயரமான ஒரு சம்பவம். அதற்கு பின்னர் அந்த உறவினர்கள் அங்கு அடித்து பிறண்டு அழுகிறதை கண்கொள்ளா காட்சிகளாக, அதாவது கண்கொள்ளாத துயர காட்சிகளாக அங்கு காணப்படுகிறது காணொலிகளில். அந்த கணவன், அந்த பெண்ணின் கணவன், அந்த இளம் பெண்ணின் கணவன் சரியான வேதனையோடு நிறைய இளைஞர்கள் அந்த கணவனை அழைத்து வருவதையும், அந்த கணவனை ஆசுவாசப்படுத்துவதையும், அந்த கணவனுக்கு அமைதி கொடுப்பதையும், அவர் அழுகின்ற அந்த விதத்தையும் பார்க்கின்ற போது உண்மையிலே இது ஒரு மிக மோசமான ஒரு சம்பவமாக மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. எவருக்குமே இப்படியான சம்பவங்கள் வரக்கூடாது. ஒரே நேரத்தில் 2 பேர் இறப்பது என்பது உண்மையிலே எவராலும் சகித்து கொள்ள முடியாத ஒரு சம்பவம். ஏதாவது ஒன்று நடந்தால் அதன் பாரதூர விளைவுகள் சற்று குறைந்திருக்கும், சற்று கவலைகள் குறைந்திருக்கும். தற்செயலாக அந்த பிள்ளை பிரசவத்தின் போது இறந்து தாய் தப்பி இருந்தால் ஓரளவு, அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம் என்று சொல்லி எமது தமிழர் பாரம்பரியங்கள் ஒரு பழமொழி ஒன்று இருக்கின்றது. அதற்கமைய அந்த தாய் தப்பி இருக்கலாம், ஏனோ தெரியாது, அது தாயையும் அந்த இடத்துல இறந்திருக்கிறார். அதாவது ஒரே நேரத்தில் பிள்ளையும் தாயும் இறப்பதென்றால் அங்கே ஏதோ ஒரு தவறு இடம்பெற்றிருக்கலாம் என்பதில் எந்தவித ஐயப்பாடுகளுக்கும் இடமில்லை. அதாவது ஒரே நேரத்தில் அவர் ஏதோ ஒன்று அங்கு அந்த மருத்துவர்கள் சம்பந்தமான தவறுகள் இடம்பெற்றதுக்கு ஆன நியாயப்பாடுகள் அங்கு இடம்பெறுகின்றன.
அங்கே அந்த காணொலியிலே அங்கே அந்த மக்கள் கதறுகின்ற சம்பவங்களை பார்க்கின்ற போது ஒரு தாயார் தான் இந்தியாவிலிருந்து அந்த பிள்ளையை கொண்டு வந்து இங்கே தான் பலி கொடுத்ததாக கூறுகின்றார், இங்கு இறந்திருக்கிறதாக கூறுகின்றார். தான் அதை சாதாரணமாக விட்டு வைக்கப் போவதில்லை, நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறுகின்றார். இவ்வாறு சகலரும் அந்த சம்பவத்தின் போது உடனே கூறுவதும் அது பின்னர் கிடப்பில் போடுவதுமாகத்தான் எமது வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள மருத்துவமனைகளில் நடைபெறுகின்ற ஒரு சாதாரண சம்பவமாக காணப்படுகின்றது. அங்கந்த பிள்ளையை தூக்கி கொண்டு ஒரு தாதி இன்னொரு அறைக்கு செல்கின்ற போது மிரள மிரள முழித்து பார்த்ததாகவும் திரும்பி திரும்பி பார்த்ததாகவும் கூறப்படுகின்றது. இப்போ இங்கே அந்த சம்பவங்களை அங்கே அந்த மக்கள் அந்த மருத்துவமனையில் முன் கூடியிருந்த மக்கள் கூறுகின்ற போது அங்கே ஏன் அந்த தாதி பிள்ளையை தூக்கின்ற போது, அதாவது பிள்ளையை தூக்கின்ற போகின்ற போது பிறந்த குழந்தையை தூக்கி கொண்டு செல்கின்ற போது அந்த பிள்ளை இறந்திருக்கிறது போன்ற நிகழ்வுகள் அங்கே தென்படுகின்றன. அந்த தாதி பின்னுக்கும் முன்னுக்கும் மிரள மிரள பார்த்து கொண்டு போவதில் இருந்து அங்கே ஏதோ அவர்களுக்குள்ளே தவறு இடம்பெற்றதாகவும் அந்த தவறுகளில் இருந்து தாங்கள் தப்ப முடியாது என்ற ஒரு அச்ச உணர்வு அவருக்கு ஏற்பட்டதன் விளைவாகத்தான் அந்த சம்பவம் நடைபெற்றதாக பலரும் கூறுகின்றார்கள். அந்த தாதியை போய் கேட்டபோது அவர் பிரச்சனை இல்லை, பிள்ளை இறந்துடுது, தாய் பிரச்சனை இல்லை என்ற மாதிரி கூறியதாக அந்த உறவுக்காரர்கள் கூறுகின்றார்கள். அதன் பின்னர் தாங்கள் அங்கு சென்றபோது தங்களை உள்ளே அனுமதிக்கவில்லை. பல தடவை தாங்கள் உள்ளுக்கு சென்றபோது தங்களை அனுமதிக்கவில்லை, தாங்கள் துரத்தி அடிக்கப்பட்டதாக அந்த உறவுக்காரர்கள் கூறுகின்றார்கள். அங்கே நிற்க வேண்டாம், வேறு இடத்துல போய் நில்லுங்கள், அங்கே போய் நில்லுங்கள், இங்கே போய் நில்லுங்கள் என்று சொல்லி தங்களுக்கு அங்கே கட்டளைகள் விதிக்கப்பட்டதாகவும் தாங்கள் தங்களுடைய பிள்ளையை முன்னால் நின்று பார்க்கக்கூட சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்று சொல்லியும் ஆதங்கப்பட்டு கதறுகின்றார்கள். மருத்துவமனைகள வழமையாக சிகிச்சை, அதாவது பிரசவ சிகிச்சைகளின் போது அநேகமாக உள்ளுக்கு அனுமதிப்பது மிக குறைவு. ஆனால் மிக மிக சில வருடங்களுக்கு முன்னர் மனைவியினுடைய பிரசவத்தை கணவன் பார்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் மருத்துவர்கள் கணவனுக்கு முன்னால் மனைவி பிரசவத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டதை இந்த இடத்துல நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். யாராவது ஒரு பெற்றோர்களை அவர்கள் முன்னிலைப்படுத்தி செய்வது எந்த வகையில் அவருக்கு சாதக பாதகங்கள் இடம்பெறுகிறது என்பது அவர்களுக்குத்தான் அந்த இது நிகழ்வு தெரியும். எனவே இதன் பின்னர் அங்கே அந்த மருத்துவர் நீண்ட நேரத்துக்கு பிறகு தாயாரை உள்ளே அழைத்ததாகவும் தாயாருடன் தாங்கள் கதைக்கப் போவதாகவும் கூறி தாயார் அங்கு போய் இந்த புள்ளியை காட்டுங்கள், இந்த புள்ளியை காட்டுங்கள் என்று சொன்ன போது அவர்கள் அங்கே அந்த தாய் இறந்த சம்பவத்தை கூறியிருக்கின்றார்கள். உண்மையில் இது ஒரு ஒரு உண்மையில் ஒரு ஒரு சரியான ஒரு வேதனையான சம்பவம் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றது. அதாவது முன்னைய காலங்களில் இவ்வாறான சம்பவங்கள் அங்கு இடம்பெற்றதை நாங்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுகின்றோம்.
இந்த தகவல்கள் சமூக ஊடகங்களில் மிக வேகமாக பரவி கொண்டிருக்கின்றது. அதாவது அனுரா அரசாங்கம் பதவியேற்று நாளைய தினம், அதாவது நேற்று அமைச்சர்கள் பதவி பிரமாணம் சத்திய பிரமாணம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் ஒரு சிறிய ஒரு இடைவெளி விட்டிருக்கின்றது. நாளைய தினம் மீண்டும் பாராளுமன்றம் கூடுகின்றது. அங்கே இந்த இடத்துல அங்கே இருந்த ஊடகங்களின் ஊடாகவோ அல்லது அங்குள்ள மக்களின் ஊடாகவோ உறவினர்களின் ஊடாகவோ இந்த தகவல் மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு தெரியப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் அர்ச்சுனா தன்னுடைய வலைத்தளங்களின் ஊடாக அதை வெளியிட்டதன் பின்னர் யூடியூப் சமூக ஊடகவியலாளர்கள் அதனை வெளியிட்டு வருகின்றனர். இந்த இடத்துல அர்ச்சுனா அந்த இடத்துல அங்குள்ள மக்கள் அர்ச்சுனாவை அங்கே அழைத்திருக்கின்றார்கள் இந்த பிரச்சனை சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கும் வரை. ஆனால் தற்சமயம் நேற்றைய தினம்தான் அர்ச்சுனா பாராளுமன்றத்திற்கான தன்னுடைய உள்நுழைவு பதிவை மேற்கொண்டிருக்கின்றார். இன்றைய நாள் ஒரு சிறு இடைவெளியாக இருக்கின்றது. நாளைய தினம் மீண்டும் பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணங்கள் செய்து பதவியேற்பு நிகழ்வுகள் அங்கு இடம்பெறக்கூடிய நிலையில் அவர் இன்று இந்த பிரச்சனையில் தலையிடுவது அவருக்கு அவ்வளவு சாதகமாக அமையுமோ என்பது ஒரு கேள்விக்குறியாக காணப்படுகிறது. எனவே அர்ச்சனாவுடன் சட்ட வல்லுநர்கள் இப்பொழுது அர்ச்சனாவின் அருகில் இருக்கின்றார்கள். எனவே அந்த சட்டத்தின் பிரகாரம் அர்ச்சனா சில வேலைகளை செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அவர் நாளை, அதாவது 21/11/2024 வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் மற்றும் பதவியேற்பு என்பன அனுரா குமார திசாநாயக்கா, அதாவது இலங்கையின் 10வது ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா முன்னிலையில் இந்த நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அதன் பின்னர் அர்ச்சனாவுக்கு ஒரு அதிகாரம், ஒரு பவர் கிடைக்கும், மக்கள் ஆணை அவருக்கு கிடைக்கும், பாராளுமன்ற சிறப்பு உரிமை கிடைக்கும். இலங்கையின் பாராளுமன்றத்தினுடைய ஒரு உறுப்பினராக அர்ச்சனா அதன் பின்னர் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்வார். இலங்கையில் எங்கே எது நடந்தாலும் அவருக்கு அதனை கேட்பதற்கான சிறப்பான உரிமைகள், அதிகாரங்கள் அவருக்கு இருக்கின்றன. ஆகவே அந்த அதிகாரங்களோடு அவர் தன்னுடைய நடவடிக்கைகளை அவர் மீண்டும் தொடங்குவார் என்பது மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்றன. சில மாதங்களுக்கு முன்னர் இதே மருத்துவமனையில் நடந்த ஒரு துன்பியல் சம்பவங்களை நாங்கள் இதை இந்த இடத்தில் நோக்குகின்றோம். அதற்கு முன்னர் நீங்கள் இந்த காணொலிக்கு புதியவராக இருந்தால், இது போன்ற செய்திகளை நீங்கள் கேட்க வேண்டுமாக இருந்தால், எமது காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகின்ற சப்ஸ்கிரைப்ஸ் எமது காணொலிக்கு மிகுந்த வளர்ச்சியாக அமையும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்ல கருத்துக்கள் நீங்கள் கூறுகின்ற போது அது எங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். எங்களுடைய இந்த காணொலியை உங்களுடைய உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனை பெறுங்கள். நீங்கள் அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டுகின்ற போதுதான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தயவுசெய்து அந்த வேலையை தவறாது செய்யுங்கள். புதியவர்களாக இருந்தால் அந்த வேலைகளை செய்யுங்கள். நாங்கள் தொடர்ந்து காணொலிக்கு செல்வோம். அதாவது இதற்கு முன்னர் சில மாதங்களுக்கு முன்னர் மரியதாஸ் சிந்துஜா என்கின்ற ஒரு பட்டதாரி இளம் பொண், அந்த பொண்ணும் பிரசவத்தின் பின்னர் அந்த மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட பிரசவத்தின் பின்னர் ஒரு சில தினங்களில் இரத்தப்போக்கு காரணமாக மருத்துவமனைக்கு மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார் தாயாரால். அதுவும் அந்த நள்ளிரவு இரவு தான் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார். அந்த சேர்க்கப்பட்ட தாயாருக்கு தொடர்ச்சியாக இரத்தப்போக்கு போனதை அந்த அந்த கர்ப்பிணி தாயின் தாயார் மருத்துவமனையில் இருக்கின்ற மருத்துவ மாதுகளுக்கு அறிவித்தார். ஆனாலும் அவர்கள் அதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. அங்கு மருத்துவரை அழைத்து அந்த செய்திகளை தெரிவிக்கவில்லை. அவர்கள் தொலைபேசிகளை பார்த்து கொண்டு பொழுதுபோக்காட்டி கொண்டிருந்ததாக அங்கிருந்து அந்த அந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வெளிவருகின்றன. அதன் பின்னர் மறுநாள் காலை அந்த அந்த சிந்துஜாவை சிகிச்சைக்கு எடுக்கப்பட்ட போது, அதாவது மிக நீண்ட பல மணித்தியாலங்கள் தாண்டி அவர் சிகிச்சைக்கு மறுநாள் காலை 9 மணியோ 10 மணியோ தெரியவில்லை எடுத்திருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த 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 அவருக்குரிய உடலில் இருந்த இரத்தங்கள், அதிகமான இரத்தங்கள் வெளியேறியதால் அவர் மிகுந்த சோர்வடைந்திருந்தார். அதன் பின்னர் அவருக்கு சிகிச்சை அளிக்க முற்படுகின்ற போது அவர் இறந்திருக்கின்றார். இங்கேயும் அந்த மருத்துவர் தாயாரை கூப்பிட்டு அங்கே சமாளித்து அந்த அந்த உடலை அவர் தாயாரிடம் கொடுக்கின்றார். இதன் பின்னர் நடந்த சம்பவங்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும். அந்த சம்பவங்கள் அந்த சிந்துஜா அந்த கணவர் மரியதாஸ் என்பவர் அர்ச்சுனாக்கு அறிவித்ததன் டாக்டர் மருத்துவர் அர்ச்சுனாக்கு இது சம்பந்தமாக வந்து தங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தகவல்களை கேட்டு இந்த பிரச்சனைக்கு நடவடிக்கைகள் எடுங்கள் என்று கேட்டதுக்கு அமைய மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அங்கே பரதனியாவிலிருந்து மன்னாருக்கு சென்றிருக்கின்றார். அந்த மன்னாருக்கு உரிய அவர்களுக்கு தெரிவித்து விட்டு சென்றதாக அவர் கூறுகின்றார். ஆனாலும் அங்கு மருத்துவமனைக்கு தங்களுக்கு முன் அறிவித்தல் இல்லாமல் அந்த அறிவித்தல் தராமல் அத்துமீறி மருத்துவமனைக்கு நுழைந்ததாக அங்கு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு மருத்துவர் கைது செய்யப்படுகின்றார். இந்த மருத்துவர் கைது செய்யப்பட்டதன் பின்னணியில் மருத்துவர் 4 நாட்கள் அங்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இதே போலதான் அந்த மருத்துவர் வந்தபோது மருத்துவர் சம்பந்தமான காணொலியை எடுத்த அந்த மன்னார் மாவட்ட யூடியூபர் ஒருவர் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இதன் பின்னர் நடந்த சம்பவங்கள், அதன் பின்னர் மருத்துவமனைகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், அங்கு கண் துடைப்புகள், அதிகாரிகளால் கூறப்பட்ட கருத்துக்கள் காற்றில் பறந்து போனவையெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். யாழ்ப்பாணத்தில் இருந்தும் ஒரு மருத்துவர் சென்று அங்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தாகவும் காணப்பட்டது. இருந்தபோதும் மக்கள் உலக மிக மிக அதிகமாக, அதாவது சாவகச்சேரியில் சாவகச்சேரி மருத்துவமனைக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மக்களை விட 2 மடங்கு மக்கள் மன்னார் மருத்துவமனையில் அங்கேயும் மருத்துவமனையில் அர்ச்சுனாவுக்கு சார்பாகவும் மருத்துவமனைக்கு எதிராகவும் மக்கள் போராட்டங்களை நடத்தினார்கள். அது சம்பந்தமான அதிகாரிகளால் வந்து இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்க மாட்டாது என்று சொல்லி உறுதிமொழிகள் வழங்கப்பட்டதன் பின்னர் தற்பொழுது இந்த இளந்தாயும் பிள்ளையும் அங்கே மருத்துவமனையில் இறந்திருக்கின்றார்கள், சாவு ஆகியிருக்கின்றார்கள். அப்போ இதற்கும் உரிய தரப்பினர்கள் மீது மக்கள் மிகுந்த ஆத்திரங்களும் மக்கள் மிகுந்த கிளேசங்களையும் மன வேதனைகளையும் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்துல அந்த அதிகாரிகளால் கூறப்பட்ட கருத்துக்கள் உண்மையில் காற்றில் பறந்து விட்டன. அந்த அதிகாரிகள் அப்போது இது போன்ற தவறுகள் நடைபெறாது என்று கூறியிருக்கிறார்கள். அந்த காலத்தில் அந்த சிந்துஜாண்ட மருத்துவ கொலைக்கு பொறுப்பாக இருந்த அதிகாரிகள் மூவரை பணியிடை நிறுத்தப்பட்டதாகவும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள், அதன் பின்னர் மாகாணங்கள், மத்திய பகுதியில் உள்ள சுகாதாரத்துறையினர் என்று சொல்லி பல அமைப்புகள் அந்த நடவடிக்கைகள் எடுத்தன. அது அனைத்தும் மக்கள் மத்தியில் பிரபல்யப்படுத்தப்படாத ஒரு நடவடிக்கைகளாகவும் ஒரு கண்துடைப்பு நடவடிக்கைகளாகவும் தான் காணப்பட்டன. அந்த பதவி நீக்கம் செய்யப்பட்ட மருத்துவர்களுடைய பெயர் விவரங்கள் கூட இதுவரை வெளியிடப்படவில்லை. அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படவில்லை. வெறுமனே இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுவிட்டால் அவர்கள் இன்னொரு மருத்துவமனையில் போய் அதே போன்ற கொலைகள், குற்றச்சாட்டுகள், சாவடிப்புகளை மேற்கொள்வார்கள். எனவே அந்த காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் கனதியாக மேற்கொள்ளப்படாமையின் காரணமாக மீண்டும் இதே போன்ற ஒரு சம்பவம் அதே மருத்துவமனையில் தொடர்கின்றது. இந்த தொடர் கதைகளின் முடிவுகளுக்கு எல்லை எங்கே இருப்பதென்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இருந்த போதிலும் இதன் பின்னர் வவுனியாவில் ஒரு சிசு கொலை செய்யப்பட்டிருக்கிறது. சிசுவும் அங்கேயும் அந்த மருத்துவ தவறு காரணமாக அங்கு ஒரு கர்ப்பிணி தாய், அங்கேயும் கர்ப்பிணி தாய் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிசு இறந்ததாக அந்த கணவரால் அந்த கணவன் தாயால் முறைப்பாடு செய்ய அந்த கணவன் தாய்வனால் குற்றம் சாட்டப்பட்டு அதற்கு எதிரான போராட்டங்களும் அந்த காலப்பகுதியில் வெடித்திருந்தன. அந்த காலப்பகுதியில் அந்த வவுனியா மருத்துவமனை சம்பந்தமான நடவடிக்கைகள் எவரும் எடுத்ததாக தெரிய வரவில்லை. அந்த மருத்துவர்களுக்கு எதிராகவோ அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளோ அல்லது பதவி இடமாற்றம் செய்யப்பட்டதோ இடைநிறுத்தப்பட்ட சம்பவங்களோ எதுவும் அங்கு இடம்பெறவில்லை. இதன் பின்னர் கிளிநொச்சியிலும் ஒரு தாயார் பிரசவத்தின் போது இறந்ததாக ஒரு சிறு குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதுவும் அவ்வாறு மூடி மறைக்கப்பட்டன. அது அந்த காலப்பகுதியில் மருத்துவர் சிறைகளில் அடைக்கப்பட்டதன் விளைவாக அந்த சம்பவங்கள் வெளியில் தெரிய வரவில்லை. இதன் பின்னர் தற்போது மீண்டும் மன்னாரில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது சிந்திசாண்ட நடவடிக்கை, சிந்துசாண்ட காலப்பகுதி, சிந்துசாண்ட இறப்பின் போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் கனதியாக இருக்காமையால் தொடர்ந்தும் இந்த சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. உறுதிமொழிகள் காற்றில் பறந்து செல்கின்றன. தற்போது மன்னார் மருத்துவமனையில் போலீஸ் இராணுவத்தினர் இராணுவத்தினருடைய பாதுகாப்பு வழங்கப்பட்டு அங்கு அனாவசியமாக எவரும் உள்நுழைய முடியாதவாறான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இது எதற்காக இந்த பாதுகாப்பு என்பது தெரியவில்லை. மருத்துவர்கள் தங்களுடைய மருத்துவர்கள் மருத்துவமனையிலிருந்து விடப்பட்ட வேண்டுகோளுக்கு அமைய இராணுவம் போலீசார் குவிக்கப்பட்டு மருத்துவமனையை சுற்றி பாதுகாப்பு அரண்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக, பாதுகாப்பாக அங்கு செயற்பட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன்போது நேற்றைய இரவு மக்கள் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் கணிசமான மக்கள் உறவுக்காரர்கள் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டங்கள் கூட சிறிது நேரத்தில் கலைந்திருக்கின்றன. எனவே இந்த இடத்துல அர்ச்சுனாக்கான ஒரு வேலை ஒன்று வந்திருக்கின்றது என்று கூறலாம். அர்ச்சுனா இந்த வேலையை எவ்வாறு கையாள்வார் என்பது அவருடைய எதிர்கால அவர்களுடைய செயற்பாட்டெல்லாம் இருக்கின்றது. ஆனால் முன்னைய காலங்களின் போல் அல்லாமல் அர்ச்சுனா மிகவும் நிதானமாக செயற்படுவார். அவர் இப்பொழுது அரசியலிலேயும் இந்த இவ்வாறான சம்பவங்களையும் நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கின்றார். எனவே அவர் சட்ட ரீதியாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். இலங்கையிலே தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்கிறது. அந்த தகவல் அறியும் RTI என்று சொல்வார்கள். அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை முன்வைக்கப்படுகின்ற போது அதற்கான கேள்விகளுக்கு வாய்மொழி மூலமாகவோ அல்லது எழுத்துருவாகவோ உரிய பதில்கள் வழங்கப்பட வேண்டும். அன்றைய இரவு அந்த மருத்துவமனையில் இந்த தற்போது இறந்த தாயும் சேயும் இந்த நேரத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவருக்கு என்னென்ன நேரங்களிலே என்னென்ன சிகிச்சைகள், என்னென்ன மாத்திரைகள் வழங்கப்பட்டன, அங்கிருந்த தாதிகள் யார், அங்கிருந்த கடமை உத்தியோகத்தர்கள் யார், அங்கே மருத்துவமனைக்கு பொறுப்பாக இருந்த அதிகாரி அங்கு இருந்தாரா இல்லையா, அங்கிருந்த மருத்துவ அதிகாரி என்ன வகையான சிகிச்சைகளை அளித்தார், என்ன நேரத்துக்கு அந்த சிகிச்சை அளித்தார், அவருடன் இருந்த ஏனைய மருத்துவர்கள் யார், அவர்கள் சரியான முறையில் இந்த சிகிச்சையை அளித்தார்களா, இந்த மரணத்து இந்த தாயும் சேயும் ஒரே நேரத்தில் இறப்பதற்கான காரணம் என்ன, இதுக்கு யார் பொறுப்பு என்ற தகவல்களை எல்லாத்தையும் அர்ச்சனா உரிய முறையில் சட்ட ரீதியாக அர்ச்சுனா மேற்கொள்வார் என்பதில் எந்த ஐயப்பாடுகளும் இல்லை. அர்ச்சனாவுடன் வலுவான ஒரு சட்டத்திறன் இருக்கிறார். எனவே சட்டத்திறனியின் ஊடாக, சட்டத்தின் ஊடாக அர்ச்சுனா இந்த நடவடிக்கையை மேற்கொள்வார் என்று அனைவரும் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த பிரச்சனை மருத்துவர் கடமை இருக்கிறது. அவர் உண்மையிலே முன்னைய போல ஒரு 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 மருத்துவமனைக்கு பொறுப்பான மருத்துவராக இருந்து கொண்டு அல்லது ஒரு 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 குறிப்பிட்ட இடத்துக்கு பொறுப்பான மருத்துவராக இருந்து கொண்டு இன்னொரு இடத்துக்கு சென்று அந்த நடவடிக்கைகள், அதாவது இன்னொரு இடத்தில் நடக்கின்ற தகவல்களை கேட்பதற்கான அதிகாரங்கள் இல்லை என்று சொல்லியும் அவ்வாறு அவர் அங்கு செல்கின்ற போது அத்துமீறி நுழைந்தார் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டன. ஆனால் இப்பொழுது அர்ச்சனா இலங்கை நாட்டிற்கே இலங்கை நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பதவி பதிவு செய்திருக்கின்றார். நாளைய தினம் 21ஆம் தேதி அவர் அந்த பதவியை சம்பிரதாய பூர்வமாக அதிகாரபூர்வமாக பதவியேற்று சத்திய பிரமாணத்தை மேற்கொள்வார். அதன் பின்னர் அவர் இலங்கை தேசம் முழுவதும் நடக்கின்ற அநியாயங்கள், அட்டூழியங்கள், அக்கிரமங்கள் தொடர்பாக எந்த ஒரு இடத்திலும் எந்த நேரத்திலும் எவரையுமே அவர் தட்டி கேட்கின்ற அதிகாரம் படைத்த ஒரு வல்லவராக அவர் காணப்படுவார். எனவே அந்த வல்லமையோட பாராளுமன்ற சிறப்பு உரிமை அதிகாரங்களோட அர்ச்சுனா இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வார். உண்மையிலே அந்த நடவடிக்கைகள் அநேகமாக தவறிழைப்பவர்களுக்கும் லஞ்சம் ஊழல்வாதிகளுக்கும் ஒரு மிக ஒரு கனதியான நடவடிக்கையாக இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடுகளுக்கும் இடமில்லை. மேலும் இந்த சம்பந்தமான சில மேலதிக தகவல்கள் சில கிடைத்திருக்கின்றன. இது மன்னார் மாவட்டத்தில் நம்ம ஏற்கனவே சிந்துஜா என்ற ஒரு இளந்தாய் இரத்தப்போக்கு காரணமாக அனுமதிக்கப்பட்டு அங்கு மருத்துவ தவறாக அவர் சாவடிக்கப்பட்டிருக்கின்றார். இதனை அடுத்து இப்போது தற்போது வனஜா என்கின்ற அந்த 28 வயது இளம்பெண் மருத்துவமனைக்கு சென்று, அதாவது பிள்ளை பிரசவத்தின் போது, அதாவது குழந்தை பேற்றுக்காக பிரசவத்தின் போது அங்கு அவர் சாகடிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த சிந்துஜா வனஜா என்ற அந்த இரண்டு பெயர்களும் பெயர்களுக்கு பொருத்தமாக காணப்படுகின்றது. இவர் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த பட்டிதொட்டி என்ற இடத்தைச் சேர்ந்தவர். வயசு 28. 12 வருடங்களாக இவர்களுக்கு பிள்ளை இல்லாதன் காரணமாக இந்தியா சென்று அந்த குழந்தை பேற்றுக்குரிய சிகிச்சைகளை பெற்று அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்காக அதனூடாக உருவாக்கப்பட்ட அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்காக திரும்ப இலங்கைக்கு வந்து அவர்கள் மன்னாரை சேர்ந்தவர்கள். இந்த மன்னார் ஆஸ்பத்திரிக்கு குழந்தை பேற்றுக்காக சென்ற சமயம் இந்த சம்பவம் நடந்துள்ளது. உண்மையிலே சிந்துஜா வனஜாக்களை தொடர்ந்து இன்னும் யார் யார் இந்த மருத்துவமனையில் உயிர்விடப் போகிறார்கள் என்பது தெரியாத ஒரு புதிராகத்தான் இருக்கின்றது.